உலகத்திலே எவன் ஒருவன் உலக பெருமானே உள்ளன்போடு வழிபடுகின்றானோ அவனுக்கு கேட்டதே கிடைக்கும் அகர சரமு மகில கலைகளும் வெகுவிதங் கொண்ட துவமும் அபரிமித சூருதையும் அடங்கும் தனி பொருளாய பொருளுமாய பொருளுமா அறிவை அறிபவர் அறியும் மின்பன் தனை துரிய முடிவை அடி நடு முடிவில் துங்கண் தனை சிறிய அணுவையணு முனிஞ்சும் புனற்றயமும் மற்றதொரு காலம் ஆற்றதொரு காலம் நிகழும் வடி வினை முடிவில் ஒன்றென்றிருப்பதனை நிறைவு கூறி மொழி வரடிறை பகர அறியதை மிசும்பின் புறற்றயம் எரித்த பெருமானும் ஆ எரித்த பெருமானும் நிருப குரு பரகுமரென்றும் பக்தி கொடு பரவ அருளிய மௌனமன்று தனை பழைய நினது வழி அடிமையும் விளங்கும் படி இனிது உணர்த்தி அருள்வாய் உணர்த்தியருள்வாயே தகு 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 தன் த த த த தன் தகு தக கடி கடு கடி கடு கடு நடுகு தகு தக செகுத தன தன் தரே தகுத தீது ஆ த தீ தன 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 தனன தன ததன டுண்டு டு தரென்றென்றும் உடுக்கயுமியாவும் ஆ உடுக்கையுமியாவும் மொகுமொகன அதிரமுதிரண்டம் பிளக்கணி மிரலகை கரணமிட உலகெங்கும் மிக் கனட முடுகு பயிரவர் பவோரி கொண்டு களத்தில் ஒரு கோடி ஆ களத்தில் ஒரு கோடி புது கழுகு கொடி கருடனங்கம் பொறக்குருதி நதி பெருக முக கவந்தங்கள் நிறமிட முரசிசரவின்ற கரசை அளித்த பெருமா அளித்த பெருமாளே ஆ தக் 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 தன்தித்தகு தகுதி தன தன நன்தன தன் தன தன ததன தன தன நன தன நன் தன் தன ததன தன தன நன தன நந்தன் தன தத ந பாடலேண் ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி நாலு முதலென உரைசை பொது திருப்புகள் முதலென உரைசை ஐம்பந்தோர் அக்ஷரமும் அகில கலைகளும் வெகுவிதம் கொண்ட தத்துவமும் அபரிமித சுருதியும் அடங்கும் தனிப்பொருளை எப்பொருளுமாய அகரம் முதலெழுத்தாகக் கூறப்படும் ஐம்பத்தொரு அக்ஷரங்களையும் அகில கலைகளும் சகல கலைகளையும் அறுபத்தி நான்கு கலைகளையும் பலவகைய உண்மை பொருட்களையும் எண்ணறிய மறைப்பொருள்களையும் தனக்குள் அடக்கிக் கொண்டிருக்கும் உப்பற்ற பொருளை எல்லா பொருள்களுமாய் விளங்கும் அறிவை அறிபவர் அறியும் இன்பம்தனை துரிய முடிவை அடி நடு முடிவில் துங்கம்தனை சிறிய அணுவை அணுவினின் மலமு நெஞ்சும் குணத்ரயமு மற்றதொரு காலம் அறிவை ஞான நிலையை அறிந்தவர்கள் அறிந்து அனுபவிக்கும் பொருளை துரிய முடிவை யோகியர் தன்மயமாய் நிற்கும் உயர்நிலையிலே விளங்கும் முடிவுப் பொருளை அடி நடு முடிவு இம்மூன்றும் இல்லாத துங்கம் தனை பொருளை சிறிய அணுவை அணுவினின் சிறிய அணுவினின் அணுவை சிறிய அணுவுக்கும் அணுவாய் விளங்கும் பொருளை மலமும் நெஞ்சும் குணத்ரயமும் அற்றதொரு காலம் ஆணவும் கண்மும் மாய எனப்படும் மும்மலங்கள் மனம் புத்தி அகங்காரம் சித்தம் ஆகிய காரணங்கள் சத்வம் தாமதம் எனப்படும் குணங்கள் இவைகள் பலவும் அற்ற நீங்கின ஒரு காலத்தில் ஒரு காலநிலையில் நிகழும் வடிவினை முடிவில் ஒன்றென்றிருப்பதனி நிறைவு குறைவு ஒழிவர நிறைந்தெங்கு நிற்பதனி நிகர்பகர அறியதை விசும்பின் எரித்த பெருமானும் நிகழும் விளங்குவதான வடிவினை ஸ்வரூபத்தை முடிவில் யுகாந்த காலத்திலே முடிவு பொருளாய் ஒன்று என்று இருப்பதனை திகழும் பொருளை நிறைவு குறைவு நிறைந்தது குறைந்தது நீங்கும் தன்மையுடையது என்னும் சப்தமே இல்லாது நிறை பொருளாய் எங்கும் நிற்கும் பொருளை நிகர் அதற்கு இணை இகுதென்று பகர அறியதை சொல்லுவதற்கு அறியதாய் சொல்லுவதற்கு இல்லை என திகழும் பொருளை விசும்பின் ஆகாயத்திலே பறந்து திரிந்த முப்புறங்களை எரித்த பெருமானும் சிரித்து எரித்த பெருமான் சிவனார் உன்னை நிருப குருபர குமரா என்றென்று பக்தி கோடு பரவ அருளிய மௌன மவுன தனை பழைய நினது வழியடிமையும் விளங்கும்படிக்கினிது உணர்த்தி அருள்வாயே நிருபா அரசே குருமூர்த்தியே குமரமூர்த்தியே என்றென்றெல்லாம் பக்தியுடனே போற்றினபொழுது நீ அருளிய அவருக்கு நீ உபதேசித்த அருளின மௌன மந்திரம் தனி மௌன உபதேச மந்திரத்தை பழைய நினது பழைய உன்னுடைய பழைய வழி அடிமையாகிய அடியேனுக்கும் விளக்கம் தரும் வகையிலே இனிமை தரும் வகையிலே உணர்த்தி அருள்வாயே உபதேசித்து அருள் புரிவாயாக தகு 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 தந்தந்த குத் தகு டிகுகுகுகு டிகு டிகுகு டிண்டிண்டி குட்குடிகு தகுதகன கெனசகுத தந்தந்து ரித்தகுத தத்ததுகு தீதோ தனதனன தனதன தனதன தன்தன டுடு தர ரி என்றென்று இடக்கையும் உடுக்கையும் இவியாவும் தகுகு என்றெல்லாம் பலமுறை இடக்கை என்னும் வாத்தியமும் உடுக்கை வாத்தியமும் பிற எல்லா வாத்தியங்களும் முகுமொகேன அதிர முதிர் அண்டம் பிளக்க நிமிர் அலகை கரணம் விட உலகெங்கும் பிரமிக்க நடமுடுகு பையரவர் பவுரி கொண்டின்புற படுகளத்தில் ஒரு கோடி மொகு என்னும் பேரொலியுடன் அதிர்ச்சியுரம் முழங்க பழமையாயுள்ள அண்டங்களெல்லாம் அந்த அதிர்ச்சியால் பிளவுபட்டு வெடிக்க நிமிர்ந்து நின்று அலகை பேய்க்கூட்டங்கள் கரணமிட கூத்து வகைகளை ஆட உலகு எங்கும் பிரமிக்க உலகத்தில் உள்ள எல்லோரும் திகைத்து மயங்க நடமுடுகு பைரவர் நடன வேகத்திலே புரியும் பைரவ மூர்த்திகள் பவுரி கொண்டு மண்டலமிட்டு கூத்தாடி மகிழ அசுரர்கள் படு இறந்து படுகின்ற போர்க்களத்திலே ஒரு கோடிக்கணக்கான கணக்கான கொடி கருடன் அங்கம் போற குருதி நதி பெருக வெகுமுக கவந்தங்கள் நிறுத்தமிட முரசதிர வென்று இந்திரர் கரசளித்த பெருமாளே வயது முதிர்ந்த கழுகுகளும் கொடி காக்கைகளும் கருடன் பருந்தாகிய பறவைகளும் அங்கம் பிணங்களின் அங்கங்களை கொத்தி தாக்க குருதி நதி பெருக ரத்த ஆறு வெள்ளம் பெருக வெகுமுக கவந்தங்கள் பலவகையான தலையற்ற உடல்கள் கூத்தாட முரசுவாத்யம் பேரொலி எழுப்ப அசுரர்களை ஜெயித்து தேவேந்திரனுக்கு விண்ணுலக ஆட்சியை தந்த பெருமாளே சிவபெருமானுக்கு நீ உபதேசித்த அருளின மௌன உபதேச மந்திரத்தை உனது பழைய வழியடிமையாகிய அடியேனுக்கும் விளக்கம் தரும் வகையிலே இனிமை தரும் வகையிலே உபதேசித்த அருள் புரிவாயாக ओ शरवण ओ शरवण